Hello friends, praise the Lord. வேதம் நமக்கு சில கூட்ட ஜனங்களை குறித்து எச்சரிப்பா இருக்க சொல்லி கற்றுக் கொடுக்குது. இன்னைக்கு அந்த ரெண்டு கூட்டத்தை குறித்து நம்ம பார்க்கலாம். முதலாவது வெளிப்படுத்தல் பதிமூணு பதினொன்றை நம்ம பார்க்கிறோம். இங்க ஒரு ஜனக்கூட்டங்கள் எப்படி இருப்பாங்கன்னா, அவங்க பார்ப்பதற்கு ஆட்டுக்குட்டி போல் இருப்பாங்க. ஆனா அவங்க பேசுவது எப்படின்னா வலு சர்ப்பத்தை போல் பேசியதுன்னு இருக்கும். ஸோ இந்த கூட்ட ஜனங்கள் எப்படி இருப்பாங்கன்னா, அவங்க அப்பியரன்ஸ் அவங்க பார்க்கும்போது அவ்வளோ திவ்யமா, ஒரு ஆட்டுக்குட்டி எவ்வளோ சாந்தமா இருக்குமோ அதை போல தான் பார்க்க இருப்பாங்க. ஆட்டுக்குட்டி போல கொம்போட சின்ன ஒரு ஆட்டுக்குட்டி போல தான் பார்க்க இருப்பாங்களாம். ஆனா அவங்க பேசும் வார்த்தைகள் வலு சர்ப்பத்தின் வார்த்தைகள் போல் இருந்துச்சு. இந்த வலு சர்ப்பத்தின் வார்த்தைகள் வஞ்சிக்கிற வார்த்தைகளா இருக்கும். ஸோ அதனால இந்த கூட்ட ஜனங்கள் வந்து நம்ம பார்க்கறதுனால கண்டுபிடிக்க முடியாது, பார்க்கும்போது நம்ம கண்டே பிடிக்க முடியாது. ஆனா அவங்க பேசுற வார்த்தையை வைத்து நம்ம என்ன பண்ண முடியும், அவங்கள டிசர்ன் பண்ணி நம்ம கண்டுபிடிக்க முடியும். இன்னொரு கூட்ட ஜனங்கள் யார் அப்படின்னா மத்தேயு ஏழு பதினஞ்சுல பார்க்கிறோம். இங்க என்ன போட்டிருக்கு, அவங்க வந்து ஒரு ஆட்டோட தோலை போற்றி கொண்டு வருவாங்க. ஆனா அவங்க உள்ள வந்து பட்சிக்கிற ஓநாய். இந்த ஆடோ ஆடோட தோல் எதை குறிக்குது அப்படின்னா, நமக்காய் அடி பஸ்கா ஆட்டுக்குட்டியா அடிக்கப்பட்ட இயேசு கிறிஸ்துவ. ஸோ இந்த இயேசு கிறிஸ்துவோட பேரை கொண்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சில பேர் நம்ம கிட்ட பிரைஸ் the Lord அப்படின்னு வருவாங்க. ஆனா அவங்க உள்ளமோ பட்சிக்கிற ஓநாயா இருக்குன்னு கர்த்தர் என்ன பண்றாருன்னா நமக்கு எச்சரிக்கிறாரு. ஸோ இது இவங்க எப்படி நம்ம அடையாளம் கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, நம்ம கர்த்தருக்குள்ள ஆவியில நிறைந்து கர்த்தரோடு இணைந்து இருக்கும் போது இந்த கூட்ட ஜனங்களை நம்ம பகுத்தறிய முடியும். God bless you.